அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி தான் பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 4 துணைப்பாடப்பகுதி விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை என்று சொல்லக்கூடிய துணைப்பாடப்பகுதியில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு 2 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த 2 வினாக்களையும் பார்ப்போம். முதல் வினா, அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன்.
மேலே
ஏனெனில் அறிவு என்பது நாம் அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது.
வேலை முடிஞ்சிச்சு.
கற்பனை திறனோ இந்த
அங்கேயா?
ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்று இனி அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்குகின்றது.
வாசலுக்கு அங்கே மேட் அடிச்சு
ஜன்ஸ்டைன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன். இதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன். Stephen Hawking. இவ்விருவரின் கூற்றுக்களை பாடப்பகுதி உணர்த்தும் கருத்துக்களோடு ஒப்பிட்டு உரையாடுக. அல்லது உங்களை கவர்ந்த அறிவியல் அறிஞர்களின் கூற்றுக்களை ஒப்பிட்டு அவை ஸ்டீபன் ஹாக்கின்ஸின் கருத்துக்களோடு ஒத்திருப்பதை சுவைபட விளக்குக. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். இந்த கற்பனை திறன் தான் பேரண்டத்தை அழைக்கிறது. புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க உதவுகிறது. கற்பனை திறன் படைத்தவர்களாலே புதிய படைப்பாளிகளாக, சிறந்த விஞ்ஞானியாக, மாபெரும் தலைவர்களாக மாற முடிகிறது. பேரண்டம் பற்றிய பல்வேறு கற்பனைகள் இருந்தாலும் அதனை பற்றிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங். சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைந்து விடுகின்றது. அப்படி ஒரு உண்மைதான் கருத்துளைகள் பற்றியதும். புனைவு இலக்கியம் படைப்பவர்களை கற்பனையெல்லாம்
ஒரு வீடு தானே விடுற மாதிரி இருக்குது.
மிஞ்சுவதாக கருத்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. ஆகவே அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்கிறார் ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகளின் முடிவு. கருத்துளையின் கருந்துளையில் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லைகளிலிருந்து கதிர்வீச்சுக்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளைகளிலிருந்து கட்டத்தில் கதிர்வீச்சும் அணு துகள்களும் கசிய தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைந்துவிடும். ஜன்ஸ்டைன் கோட்பாடு. ஜன்ஸ்டைன், நியூட்டன் முதலானோர் ஸ்டீபன் ஹாக்கின் முன்னோடிகள். ஜன்ஸ்டீன் ஈர்ப்பலைகள் குறித்து முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னார். அவர் காலத்தில் E = mc² என்னும் கோட்பாட்டை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. 100 ஆண்டுகளுக்கு பின் ஈர்ப்பலைகள் இருப்பதை உலகம் கண்டுகொண்டது. ஜன்ஸ்டீனும் ஹாக்கிங். கருந்துளை குறித்து தன்னுடைய ஆய்வை ஜன்ஸ்டீன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீபன் ஹாக்கிங் விளக்கினார். ஸ்டீபன் ஹாக்கிங் தன் கோட்பாடுகளை பொதுமக்களுக்கு புரியும் வகையில் எளிமையாக விளக்கினார். எனவே உலகம் கருந்துளை கோட்பாட்டை எளிதில் புரிந்து கொண்டது. முடிவுரை. இவ்விருவரின் ஆராய்ச்சிகளும் நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்றி இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியதாகவே உள்ளது. இவ்வாறு வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது என்ற ஸ்டீபன் ஹாக்கிங் கருத்துடன் பிற அறிவியல் அறிஞர்களின் கருத்துக்களும் ஒத்திருக்கின்றது. அடுத்தது ரெண்டாவது வினா. கருந்துளை சார்ந்த செய்தியை அறிவியல் இதழ் ஒன்றுக்கு குறும் கட்டுரையாக எழுது. பேரண்டம் பற்றி ஆய்வு செய்த ஆய்வாளர்களில் தலை சிறந்தவர் ஹாக்கிங். இவர் கருந்துளை பற்றிய பல்வேறு செய்திகளை தருகிறார். சுருங்கிய விண்மீனின் ஈர்ப்பலைகளுக்குள் செல்கிறது எதுவும், ஏன் ஒளியும் கூட தப்ப முடியாது, உள்ளே ஈர்க்கப்படும். இவ்வாறு உள் சென்று யாவும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை எனலாம். John Wheeler. நமது பால் வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. ஒரு விண்மீனின் ஆயுள் காலம் முடியும் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது.
கற்பனையெல்லாம் மிஞ்சுவதாகவே கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் உள்ளன. அதனை அறிவியல் உலகம் மெதுவாக புரிந்து கொள்ள முயல்கிறது. Stephen Hawking. கருந்துளைகள் விண்ணில் ஓர் பெரும் அதிசயமாக உள்ளது. கருந்துளையில் செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுக்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. கருந்துளைகள் கருப்பாக இருப்பது இல்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணு துகள்களும் கசிய தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறையும். இந்த கருந்துளை முன்னர் அழிவாற்றல் என்று கருதப்பட்டது. ஆனால் ஹாக்கிங் கருந்துளை படைப்பின் ஆற்றல் என்றார். கிட்டத்தட்ட இரண்டு வினாக்களும் சிறு சிறு மாற்றங்களோடு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். இதற்குரிய படங்களும் இதனுடன் கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு.